தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 116, இறை திருவசனம் 12. ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? நீயே வாழ்வும் வழியும் இறைவா, நீயே வாழ்வும் வழியும் இறைவா. உம்மை வணங்குகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன். நலன்களால் நிரப்பும் இறைவா, நீயே வாழ்வும் வழியும் இறைவா, நீயே. உந்தன் அன்புக்கென இங்கு ஏதுமில்லை, உறவுகள் வளர்த்திட வருவாய். நீ இன்றி எனக்கொரு சக்தி இல்லை, உணவென உயிரென இணைவாய். உந்தன் அன்புக்கென இங்கு ஏதுமில்லை, உறவுகள் வளர்த்திட வருவாய். நீ இன்றி எனக்கொரு சக்தி இல்லை, உணவென உயிரென இணைவாய். இதயத்தால் உம்மை தொழுகிறேன், இசையினால் உம்மை புகழ்கிறேன். இதயத்தால் உம்மை தொழுகிறேன், இசையினால் உம்மை புகழ்கிறேன். வருவாய் வரம் தருவாய், நீயே வாழ்வும் வழியும் இறைவா, நீயே வாழ்வும் வழியும் இறைவா. உம்மை வணங்குகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன். நலன்களால் நிரப்பும் இறைவா, நீயே வாழ்வும் வழியும் இறைவா, நீயே. விடியலை தேடும் விழிகளில் புது விளக்கினை ஏற்றிடும் பேரொளியாக, எங்கள் வாழ்வின் ஞான வெளிச்சமாக இருந்து எம்மை அரவணைத்து வருகின்ற அம்மையப்பனே இறைவா, உம் திருவடியில் இந்த இரவு நேரத்தை அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளின் காலையிலிருந்து இதோ இந்த நொடி பொழுது வரையிலும் எமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக, மகத்துவங்களுக்காக, பேராசிர்வாதத்திற்காக உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். பால் நினைந்தூட்டும் தாயுமாயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. பால்வழி பயணத்தில் நல் பாதையாக, பாதை காட்டும் வெண்மீனாக எமக்கு இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. எம்மை பல்வேறு விதமான இக்கட்டு இடைஞ்சல்கள் நேரத்தில் எம்மை நடத்தி அழைத்து வந்த நல்லாயனாய் இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என் மீட்பராய் நேசராய் இருந்த எம் நெஞ்சார இருந்த எம் தகப்பனே, நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆற்றலும் வலிமையுமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம் கரங்களில் எமக்கு மகிழ்வை வலிமையை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. இரவின் இருளிலும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் அஞ்சாமல் வாழ ஆசிர்வாதத்தை நிறைவாக தந்தீர், நன்றி ஆண்டவரே. உம் கரத்தால் எமக்கு வலிமையை தந்தீர், நன்றி ஆண்டவரே. எம் கால் கல்லின் மேல் மோதாதபடி உம் தூதர்களால் எம்மை அரவணைத்தீர், நன்றி ஆண்டவரே. தோள்களும் சுமையில் சோர்ந்தாதபடி எம்மை தாங்கினீர், நன்றி ஆண்டவரே. அனைத்திற்கும் நன்றி கூறுகின்றோம். நடக்க இருப்பவைக்கும் நன்றி கூறுகின்றோம். எமது வாழ்வில் நித்திய பேரொளியாக, நிலையான நம்பிக்கையாக, ஞான தீபமாக இருந்து வருகிறீரே. தொடர்ந்து உமது அருட்கரம் இதோ உம் பிள்ளைகளாகி எங்கள் மீது இருக்க வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரவா புகழ் பெறும் கடவுளாகிய நீர் உமது ஆசீரை நிறைவாக தந்தருள்வீர் என்று, உம் நலன்களால் எம்மை நிறைவாக நிரப்புவீர் என்று உம் திருத்தாள் ஓடோடி வந்திருக்கின்றோம். நன்றி நிறை உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம். எம்மை ஆசிர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். எங்களை சிரம் தாழ்த்தி உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூதர்களும் புனிதர்களும் எம்மைக்கு ஆசிர்வாதமான பாதுகாப்பை தர வேண்டுமாய் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அகிலம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிறவர்கள் வரை அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து எங்களை வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.